கடைசியாக பெரிய பிள்ளை டீச்சர் எல்லாம் இங்கே படிப்பிச்சதுன்னு சொல்லி அவ இதில் தான் கயிறு இருக்கிறதுல கடைசியில் கட்டுவாங்க. முதல் கடைசியாக கட்டின கல்வீடுன்னு சொன்னால் இந்த வீடு தான்.
ஓகே, நீ கண்டிருக்கோம். ஆனால் இப்படி பிடிங்கி சாப்பிட்ற மாதிரி அது.
இவையெல்லாம் வந்து அந்த கனகாலம் வந்து உயர் பாதுகாப்பு வலயம், அந்த கடற்கரையான் இருக்கக்கூடிய பகுதி தானே. பூவரசம் வேலிகளை பாருங்க, பூவரசம் அடியே வந்து சியான் அந்த இவ்வளோ ஹானிகள் இங்கெல்லாம் இருக்கு பாத்தீங்களா.
பேருக்கு இந்த செல்லடிகள் இந்த பிரச்சனைகளோட அப்படியே இது வரலாற்று சம்பவங்கள் நடந்த இடம் இதுதான்.
ஓட்டியர்க்கா திருத்தி தாங்க.
பண்ட திருப்பி சித்தங்கனை சங்கான ஆனக்கோட்டை மேனிஃபெஸ்ட்
மிகப்பெரிய அந்த உயரமான ஒரு சிவன்.
சிங்கள மதம் வரப்போகிறதுக்கு ஒரு முக்கிய அந்த
வணக்கம் சியான்,
வணக்கம் உஷாந்தன்.
என்ன சத்த வித்தியாசம் இருக்கு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா srilanka வில் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாண மாவட்டம்.
ஆ இல்லை, srilanka நீங்கள் தான் ஷாக்காக இருக்குது. வேறங்க மாலதீவில் இல்லை இந்தியாவில்.
srilanka வில் என்னாலும் வந்து ஒரு இடம் எங்கெங்க இருக்குன்னு சொல்லணும்.
ஆ
சரியா, இன்னும் ஒரு இடத்துக்கு தான் வந்துக்கிறோம், மாதகல்.
ம்
பல்வேறுபட்ட சிறப்புகள் இங்கே இருக்குது.
ம்
சரியா, நாங்கள் எங்களோட சேர்த்து இன்னும் ஒரு ஆளையும் கூட்டி கொண்டு வந்துக்கிறோம்.
கொஞ்சம் பெரிய ஆள்.
கொஞ்சம் பெரிய இவர் அன்பழகன் அண்ணன். சரியா, பார்த்துருப்பீங்க. குறிப்பாக இந்த பல பேர் வந்து சியான் அந்த ஊரில் இருந்தாலும் ஊரை விட்டு வெளிநாடுகளுக்கு போன பிறகு அப்படியே ஊரை மறந்துடுவாங்க.
ம் ஆ ஆ
சரியா, அப்படியெல்லாம் மறக்க மாட்டோம். ஆள் வெளிநாட்டில் இருக்கிறாரா srilanka வில் இருக்கிறாரான்ற பலருக்கு சந்தேகம் இருக்கும் ஊர்க்காரருக்கு.
ஏன்னா வாரம் தெரியா ஊர்ந்து.
எப்போ பார்த்தாலும் ஊரில் சில வேளை முக்கியமான நிகழ்வுலாம் ஆள்லாம் நிற்பார்.
ஆ
சரியா, அன்னையோட சேர்ந்து அண்ணன் காலம் என்றது வந்து ஒரு பொற்காலம்.
ம்
இப்போ வந்து ஒரு கிராமத்து சாரோட தான் இந்த பகுதியில் இருக்க. அந்த காலம் எப்படி இருந்தது சரியா, அவரை கூட்டிகிட்டு போய் கேட்போம்.
ஆ ஆ
அவர் சொல்லுவார் எப்படி எப்படிலாம் இருந்தது, என்னென்ன இருந்ததுன்னு சொல்லி. இப்போதைய ஆட்களுக்கு வந்து கணவர் தெரியாதானே, அதனால வந்து நாங்கள் அதையும் வந்து கொண்டு வரோம்.
ம் சரி,
சரி
இது வந்து எங்கண்ட ஆரம்ப பாடசாலை, சின்ன பள்ளிக்கூடம்னு நாங்கள் சொல்லுவோம். நான் நினைக்கிறேன் தொண்ணூற்றி ரெண்டு இடப்பெயர்வுக்கு முதல் இங்கே படித்த ஆட்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். கடைசியாக பெரிய பிள்ளை டீச்சர் எல்லாம் இங்கே படிப்பிச்சதுன்னு சொல்லி அவ இந்த அந்த பழைய வீடு முன்னுக்கு இருக்குது. அவ இங்கேருந்து தான் எங்களுக்கு வந்து படிப்பிக்கிறவ. இது வந்து ரெண்டாம் வகுப்பு வரைக்கும் நாங்கள் இங்கே தான் படித்தது. மூன்றாம் வகுப்புக்கு தான் நாங்கள் எங்களுடைய பெரிய பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் போவோம். நம்மளுடைய பழைய மாணவர்கள் எல்லாருக்கும் இது ஞாபகம் இருக்குமென்னு நினைக்கிறோம்.
சரி, அந்த காலம் பள்ளிக்கூடம் உங்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்தது மாதம் இல்லை?
அது ஒரு பொற்காலம் ஒன்று தான் சொல்லணும் சாந்தனே என்று சொன்னால் இப்போ இப்போ அந்த விளையாட்டு போட்டியை பார்க்கக்கே பழைய ஞாபகங்கள்லாம் வருது. இப்போ எப்படி சொல்கிறது, அதை சொல்லணும்னு சொன்னால் எனக்கு இவ்வளோ நீண்ட நேரம் அடக்கும். இருந்தாலும் மறக்க முடியாத ஒரு வாழ்க்கையில் ஒரு சம்பவம் என்னென்னு சொல்கிறது, மறக்க முடியாத காலம் வேண்டாம் சொன்னால் அந்த பாடசாலை காலத்தை தான் சொல்ல வேணும்.
சரி, விளையாட்டு போட்டி நடக்குது, நீங்கள் முந்தி என்னென்ன விளையாட்டு போட்டியெல்லாம் பங்கு பெற்றிருக்கீங்க?
விளையாட்டு போட்டியிலே நாங்கள் உடம்புகள் தானே குண்டறிகிறது, அந்த மாதிரியான இதில் இதெல்லாம் தான் கயிறு இருக்கிறதுல கடைசியில் கட்டுவாங்க.
ஈட்டி எறிதல்.
அப்படி இல்லாமல் செஞ்சிருக்கிறோம். மற்றபடி பிறகு பிறகு தொண்ணூற்றி அதான் கடைசி காலகட்டங்களில் இல்லை மாணவ தலைவராக அப்படி இப்படின்னு இல்லாமல் இருந்து பழைய நினைவு விளாண்டாப்பா சொல்கிறதுக்கு கணக்கு சொல்லலாம்.
ம்
இந்த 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 நீல கதவு தெரியுது இல்லை,
ஆ
ஆ
கடைசியாக தொண்ணூற்றி ரெண்டு இடம்பெறதுக்கு முதல் கடைசியாக கட்டின கல்வீடுன்னு சொன்னால் இந்த வீடு.
ஓகே.
இன்னும் ஒரு இடம் தான். இந்த இடத்தை பார்த்தா ஒரு ரம்மியமான சூழல், மருத மரம், சுற்றுச்சூழல் எல்லாமே வந்து இயற்கை எழிலோடு கூட இருக்கிறது. இந்த ஊர்ல தான் அன்பழகன் பிறந்திருக்கார் அப்படின்றது வந்து ஊருக்கு பெருமையா, அன்பழகனை பெருமையான்ற ஒரு பக்கம். இது என்னத்துக்கு வந்து என்ன இடம் இது?
இது வந்து எங்கள்ட பழைய வாசால பாரதி சன சமாளியம் சொல்கிறது பேர் போன வாசால. இங்கே முந்தி நாங்கள் பேப்பர்கள் போட்டு படித்து என்னுடைய இப்போ புது வீடு இங்கே தான் பக்கத்தில். கடைசியாக
அதுக்கு ஒரு காசு சொன்னீங்களே, தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஏதோ.
தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இடமேந்து போகிறதுக்கு முதல் அப்பா எனக்கு கட்டி தந்த கல்வீடு அங்கே இருக்குது. அது உடைஞ்சு போய் இப்போ எல்லாம் பழடைஞ்சு போய் இருக்குது. அதோட இடம்பெயர முதல் இங்கே தான் நாங்கள் எல்லாம் பேப்பர் இராணுவம் வந்த உடனே இடம்பெயர வேண்டிய கட்டாயம் இல்லாமல் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்தது.
சரி, தொண்ணூற்றி ரெண்டே இடம் பெயர்ந்த நீங்கள்.
அப்போ
அப்போ முந்தி இந்த சனசம நிலையம் எப்படி இயங்கினது?
ஏங்கன்னா நல்ல ஒரு நிர்வாகம், நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு இயங்கினது.
இயங்கினது திருப்பி ஏன் அன்பழகன் மூலம் அதை திருப்பி செய்யலாம்?
இல்லை சரி, இப்போ எல்லாம் புனரமைச்சு எல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்களானே.
ஆ
இப்போ சிறு எல்லாம் நடக்குது.
அந்த காலம் எப்படி இருந்தது சனசம நிலையம்? பள்ளிக்கூடம் கேட்டுனாங்க, சனசம நிலையம் எப்படி இருந்தது?
சனசம நிலையம் இது நாங்கள் இப்போ நவராத்திரின்னு சொன்னால் நாடகமெல்லாம் போடுவோம். பிற பிற காலங்களில் என்ன செயலாளராக கூடி போட்டுட்டாங்க இப்போ இதற்கு பொறுப்பாக.
ஆ
முந்தி அர்ச்சனைன்னு சொல்லி இதில் ஒரு ஆள் இருந்தவர், மற்றது கந்தசாமி என்ன, மற்றது கிணவர் இருந்தவர் எல்லாம் டக்குன்னு ஞாபகம் இருக்குது.
ம்
அந்த காலம் இப்போ சவார்த்தனம் அன்னைக்கெல்லாம் தெரியும். மற்றது இங்கே என்ன பேர் பாதமன் என்று சொல்கிறது, அவரெல்லாம் நினைச்ச அவையெல்லாம் அந்த காலத்தில் நிர்வாகத்தில் இருந்தவைகள். ஏன் இப்போ கொழும்புல இருக்கிற கந்தசாமி அண்ணன் அவர்களுடைய காலங்களில் இருந்து ஒரு இயங்குது.
சரி. மாதகலினுடைய உள் வீதி, மாதகல் மேற்கு பகுதி.
ம்
சரியா? கனவெல்லாம் போயிட்டு இருக்கணும்.
புளி மரம் இருக்கு சார்.
புளிய மரம், எல்லா மரமும் இருக்கு. நீங்க நாட்டுல என்ன மரம் பாக்குறீங்களோ இல்லையோ, இந்த பாருங்க, ஒரு ஆள் பிறந்ததுல இருந்தே இந்த புளி மரத்தை காணையில.
அப்படி இல்லை, புளி மரத்தை கண்டிருக்கோம். ஆனால் இப்படி புடிங்கி சாப்பிட்ற மாதிரி அது வந்து உயரமாக இருக்கும். புடிங்கி சாப்பிட முடியாது, கொஞ்சம் பதிவாக இருக்கும்.
காயை காட்டுங்க. புளியங்காய் பிஞ்சு, இந்த முத்தை எல்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம், ஆனால் நல்லா இருக்கு. ம் இன்னும் சாப்பிடுவார் நீ, நல்லா இருக்கு.
எல்லாத்தையும் நீங்க நல்லா இருக்கிறதா சியான் சொல்ற நீங்க. srilankaவில் பார்த்தீங்கன்னா சியான் இப்போ வந்து ரொம்ப பனியான ஒரு காலநிலை.
ஆமாம், இல்லை ஆனால் இல்லை, இரவு காலம் நல்ல பனி, ஆனால் ம மதிய வேலைகளை நல்ல வெயில்.
சரியா? அப்போ பகலில் வந்து பல்லை காட்டும் வெயில், நல்ல வெயில் ஒன்று போயிருக்குது.
இப்போ நாங்கள் போகக்கூடிய இந்த பாதையெல்லாம் வந்து இவையெல்லாம் வந்து அந்த கனகாலம் வந்து உயர் பாதுகாப்பு வலயம், அந்த கடற்கரையான் இருக்கக்கூடிய பகுதி தானே மற்றது மாதகல் கரை அப்படின்றதால வந்து பாதுகாப்புக்காரங்களுக்காக வந்து நீண்ட காலம் இந்த உயர் பாதுகாப்பு வலயம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இடங்களுக்கு ஆக்கள் இருந்த கொஞ்சம் இருக்கையில் நம்ம இராணுவ கட்டுப்பாடெல்லாம் வந்த அப்புறம் இருந்த ஆக்கள்லாம் வந்து ஊரை விட்டு வெளியில் போயிட்டோம்.
ஆ ம் ம்
சரியா? ஆனால் அப்போ ஊரில் வாழ்ந்திருக்கக்கூடிய ஆக்கள் வந்து சியான் மிக செழிப்பாக வாழ்ந்துக்கணும். இப்போ கேட்குற ஆக்களுக்கு தெரியும் அந்த வீடுகள் குறிப்பாக வந்து பாருங்க வீடுகள் இப்போயே இப்படி ஒரு வீடு கட்டணா விழ முடியும்.
ம் இங்கே
ஆனால் வந்து அப்போவே இந்த வீடுகள் கூரை இல்லாத வீடு எல்லாம் கலட்டிட்டு போயிருப்பாங்க.
கூரை இல்லாத வீடுகள்.
இந்த பூவரசம் வேலிகளை பாருங்க, பூவரசம் அடியே வந்து சியான் இந்த கதியால் படைகளை வந்து இவ்வளோ மெல்லிசா போடுவோம் தெரியுமா, அந்த அடியை வந்து இவ்வளோ பெருத்து இருக்குன்னு சொல்லி எல்லா இடமுமே வந்து இது அந்த பனை தேசம் தானே, பனை மரம்.
ம் இங்காலே ஒன்று இங்காலே ஒன்று இருக்கு.
இந்த பாருங்க வீடுகள் எல்லாமே வந்து ஆக்கள் விட்டுட்டு போக இடிஞ்சு.
அதான் பழைய காலத்து வீட்டு முறைகள் எல்லாம்.
ம் இந்த வீதியிலே வந்து மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வீதிகளிலே வந்து சியான் அதிகமான வீடுகள் இப்படி தான் இருக்கு. இந்த அடுத்த வீடும் அப்படித்தாங்க பாருங்க,
அடுத்த வீடு அடுத்த வீடு அப்படி தான் இருக்கு.
அதுக்கு அடுத்த வீடும் அப்படித்தான்.
நான் நினைக்கிறேன் இந்த பாதையில் வர வீடுலாம் அப்படி தான் இருக்கு போல.
ஆ மிகப்பெரிய அந்த இடம். மிச்ச இடமெல்லாம் அந்த காணி அது இது வேணும், காணி பத்தாது அப்படிலாம் நிற்பேன் தானே.
ம்
அப்படி எனக்குள்ள வந்து இவ்வளோ ஹாணி எழிஞ்செல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் இவ்வளோ செழிப்பாக வாழ்ந்துருக்கிறோம்.
அந்த அதுக்குள்ளே வீடு இருக்குந்தா.
ம் இந்த அதுக்குள்ள ஒரு வீடு. இந்த வீட்டில் வந்து நிலைய காணையில், கதவை காணையில், கூரையை காணையில், அக சீமந்து அந்த கட்டிடம் மாத்திரம்.
ஆனால் இது நல்ல முறை. இதெல்லாம் ஆரம்ப காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்காக கட்டியிருப்பாங்க.
ஆ
இந்த இப்போ இது பிறழுது அப்படி இருந்து காட்டலாம்.
ஆ ஆ
இப்படி அகலமாக ஆட்கள் இருந்துன்ற மாதிரியே கட்டிட்டாங்க. அப்புறம் முந்தியெல்லாம் கதிரைகள் போட்டிருக்காங்க. இந்த குந்துகள் கட்டுற அப்படி தாங்க கூட அந்த முறை கட்டப்பட்டிருக்கு.
ஆ
இதுலேயும் ஒரு புளிய புளிய மரம் இருக்கு.
அது வீட்டுக்குள்ளேயே வந்து அந்த புளி முளைச்சிட்டு அந்த முந்தியெல்லாம் ஆக்கள் விட்டுட்டு போக போக சரியா அந்த புளியம் வித்தெல்லாம் விழுந்தானே, விழுந்து அதெல்லாம் முளைச்சிருக்கு.
ஆ வீட்டு வீட்டுக்குள்ளேயே முறைக்கு. ஆமாம் ஆமாம்.
இந்த வீட்டு இந்த வீடு உங்க ஒரு வீடு இருக்கு.
இந்த வீடும் பழைய காலத்து முறையில் தான் கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே அதான் பிரச்சனை. கூரை இதுக்கு கொஞ்சம் நிலம் கிடக்கு, கொஞ்சம் நிலம் இருந்தால் அதை விட்டு வச்சுருக்காங்க.
ஆ அதை சொல்ல யாரும் கண்டா அப்புறம் அதையும் எடுத்துருவாங்க.
ஏன் தெரியல எப்படி நான் செய்யும் போது இதை.
ஆசை ஆசையா புளிய மரத்துல ஒரு புளியம்பழத்தை பிடிங்கி தருவோம் இல்ல, ஒரு பச்சை புளியங்காய
ஆ ஆ இதான் கிடந்தது கை கிடந்த வரை.
அவ்வளோ விதவிதமா சுவையெல்லாம் சாப்பாடு சாப்பிட்டு போட்டுக்கோம். புளியங்காய் அது பேரே சரி, புளிக்கிறபடியா புளியங்காய்.
ஆ இங்கே நிறைய பனைமரங்கள் இருக்குது பையன்.
ம்
நாங்கள் நிற்கிற இடம் வந்து எங்கள் பாடசாலை முன்னாள் அதிபர் நாவண்ணாவான பொன்னையா அவர்களின் வீடு இதுதான் முந்தி இருந்தது.
ஆ
அதுக்கு பக்கத்தில் அம்பலம் வீடுன்னு சொல்லி இப்போ கந்தசாமி அண்ணையவே கோணேசன் அண்ணேவே அவங்கள வீடு தான் இது. இப்போ பழையபடி அவையில் கட்டி வச்சிருக்கிறார்கள்.
ஏன்னா இந்த வீடெல்லாம் அப்படி கிடக்கு, அந்த இடிஞ்சு கூரை இல்லாத இல்லாம எல்லாம்.
எல்லாம் இந்த இடப்பெயர்வுக்கு இந்த செல்லடிகள் இந்த பிரச்சனைகளோட அப்படியே இடம்பெயர்ந்து போக போக அப்படியே இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்த பிரதேசம் தானே அப்படியே போனாங்க.
ம் ம் அப்போ சனத்தை இருக்க முடியலையோ இங்கே?
அதுக்கு பிறகு சனமீன்கள்
இல்லை அந்த ராணுவ கட்டுப்பாடு வந்த அப்புறம் இருக்க முடியலையோ?
அதுக்கு பிறகு இப்போ தான் நான் விட்டவங்க. இப்போ நினைக்கிறேன் இப்போ ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு தான் விட்டது. அதுக்கு பிறகு விட்ட அப்புறம் தான் வந்து வந்து சில வீடு எல்லாம் புலம்பெயர்ந்து தான் இது முழு சனமும் புலம்பெயர்ந்து போயிட்டுது.
ம்
இப்போ நம்ம இடங்கள் அன்று வவுனியா கிழங்கு இங்கேருந்து போயிட்டோம், வெளிநா வெளிநாட்டுக்கும் காசு இப்போ போயிட்டோம்.
வெளிநாட்டுக்கும் போட்டணும். ம்
இந்த வீடெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாம் வந்து இப்போ எல்லாம் வந்து முந்தி பெரிய ஒரு வசதி வாய்ப்பு உள்ள ஆட்கள் இந்த வீடெல்லாம் இதெல்லாம் இப்போ வந்து இப்படி எல்லாம் வாய்ப்பே இருக்குது.
ஏன் திருப்பி ஊருக்கு வர மாட்டேன்?
அது என்ன நல்ல கேள்வி இதுக்கு நான் என்ன எனக்கு வேற விருப்பம்னாப்பா அவையில் எதுவும் இது வந்து அதை நீங்கள் எவ்வளோ அதுதான்
அவ்வளோதான் இருக்கணுமே.
ம்
முடிவெடுக்கணும். ஆனால் ஒன்று மட்டும் தொண்ணூற்றி ரெண்டுக்கு முதல் வந்து இந்த இடத்தின் செழிப்பு ஒரு சந்தோஷம் இது வந்து யாரும் மறக்க மாட்டோம்னு அதுக்கு முதல் இருந்தாங்க. அப்படி ஒரு ஃபேமஸான பிரதேசம் ஒரு மாதகல் மேற்கு மேற்கு மாதகல்.
இந்த இடத்த என்னன்னு சொல்ற? மேற்கு. ஏன் ஒரே புளிய மரமா கிடக்கு?
புளிய மரம் இப்போ என்ன பனை மரங்கள் இதெல்லாம் எல்லாம் வளங்களும் செய்தெல்லாம் பனை பனையிலேருந்து தெரியும். இந்த பனை தென்னை எல்லாமே இருக்குது தானே. அங்கே கிடக்குறாங்காலே இங்கே தோட்டங்கள், இங்கே இங்கே நோச முருகமூர்த்தி கோயில், இங்கே பின்ன கையினார் கோயில், அப்படி இங்கே வேறு கோயில் ஒன்று
ம் முந்தைய இந்த சின்ன என்ன என்ன வாழ்வாரம் என்ன வேலை செஞ்ச கூட இருக்குல்ல?
கூடுதலானவே விவசாயங்கள், மற்றது ஒவ்வொருத்தர் அரசாங்க உத்தியோகங்கள், ஆசிரியர், இப்போ அதிபராக இருந்தார். அப்படி வேல் வியாபாரங்கள், அப்படி எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் இருந்தது.
ம் இந்த உயர் பாதுகாப்பு வலயம் அல்லது இராணுவ பிரசன்னம் இல்லை இராணுவம் வந்ததுன்றது மக்களோட வாழ்க்கையை முற்றுமுழுதாக மாற்றிட்டு, ஏன்னா எல்லாரும் வெளிநாட்டுக்கு போனது, இங்கே எவ்வளோ வசதிகள் இருந்தாக்கெல்லாம் ஊரில் இருக்க முடியாம விட்டுட்டு போனது.
ம் ம் ம்
அது மாதிரி தான் இந்த இப்பில் மரங்கள்லாம் இருக்குது. கூட வந்து இந்த வீதிக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் இப்பில் மரம், அதுக்கும் ஒரு கதை இருக்குது, அங்கே போய் சொல்கிறேன்.
ம் ம்
ஊரை இருந்து ஊரை விட்டு போனது சரி. நாங்கள் வந்து ஒரு புளிய மரத்தில் ஒரு புளியங்காய்,
எங்கிற அடுத்த நீங்கள் எனக்கும் தாங்களே இது பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. முந்தி நாங்கள்
பச்சை புளியங்காய் வந்து எடுத்து வச்சு சப்பு சப்புன்னு தான் உங்களுக்கு ஒரு பாதெல்லாம்
நாங்கள் முந்தி வந்து இதுக்கு கல்லெறிஞ்சு நாங்கள் பள்ளிக்கூட காலங்களில் கல்லெறிஞ்சு என்னென்னு சொல்கிறோம் இப்படி எல்லாம் வந்து ஞாபகங்கள்லாம் இருக்கு.
கல்லு தலையில விழுந்திருக்கு. அப்போ அது எத்தனை நேரம் புளிய மரத்தில் பட்டிருக்கு? எத்தனை கல்
புளிய மரத்தில் பட்டதில் உங்கள் எல்லாம் நனிஞர் பிடுங்கிறது இவ்வளோ இவ்வளோ நல்ல விளையாட்டு எல்லாம் செஞ்சுருக்கிறோம். இந்த கல்லெல்லாம்
உஷாந்த் புளிய மரத்து அடியிலே புஷ்பலதாம் அடியிலே
புளியங்க ஓ நல்ல விஷயம் இருக்கு.
நல்லா இருக்கிறேன்.
ம் சூப்பராக இருக்கு.
புளிக்கிறது
புளிச்சாலும் அது ஒரு இது
இருக்கு இருக்கு சூப்பராக இருக்கு.
என்ன வரான வெளிக்கிட்டாச்சு. மாதலை பற்றி சொல்லுங்க, மாதலை பற்றி சொல்லுங்க. இவர் வந்து பராசிங்க என்ன எங்க பழைய மேனேஜர்கிட்ட மகன், அப்படிதானே? பழைய மேனேஜர் அப்போ நீங்கள் வந்து சொன்னால் தெரியும். அப்போ நீங்கள் மகன் பரான்னு தான் இவர்.
என்ன சாப்பாடா?
சாப்பாடு கொண்டு போய்
அது என்ன இப்படி வச்சு கொண்டு போறது? சுவம் பேக்க சுவம்.
அது
ஆ அப்படி மத்தியான சாப்பாடு
நாலு சாப்பாடு இருக்கு.
நீங்க சமைச்சு கொடுக்குற ஆக்களுக்கு ஆக்களுக்கு சமைச்சு கொடுக்குறதா?
அகல கொடுக்கணும். இது வந்து சில்லால ரோட்டுன்னு சொல்கிறது தம்பி. இடக்க பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதகல், விளக்க பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புறால முருகன் கோயில் தெரியுதுல்ல பாருங்க, புறால முருகன் கோயில்.
ம்.
அந்த காலத்தில் ஒரு வரலாறு இருக்குது வந்து மாதன் உணச தேரும் வந்து புறால முருகன் கோயில் தேரும் வந்து ஏதோ வரலாற்று ரீதியில் வந்து அந்த பழைய ஓவியங்கள்லாம் வச்சு செய்து இப்படி ஒரு வரலாறு ஒன்று இருக்குது. அந்த முழு விவரங்கள் வடிவாக தெரியும். அப்படி நான் அமைஞ்சிருக்கிறேன். எங்கள் திருவிழாக்கு இந்தியாவிலேருந்து சனமெல்லாம் நடந்து தான் வர்றது நுணசைக்கு. நாங்கள் இப்போ கொஞ்சம் தூரம் போனோன்னா நுணசை தெரியுமான்னு நினைக்கிறேன். நாங்கள் நுணசை முருகன் அது மாதிரி இப்போ நாங்கள் உங்களுக்கு ஐயனார் கோயிலை காட்ட போகிறோம். இது வந்து எங்கள்கிட்ட சொல்கிறது சில்லாள ரோட்டுன்னு சொல்கிறது.
மாதவிலேருந்து சில்லாலை போற பாதை.
மாதலேருந்து மாதல் திறம இங்கே சமுத்திரத்துலேருந்து சில்லாலை இங்கே சார்ந்து இங்கே தொடங்குது சில்லாலை தொடங்குது. இது வரலாற்று சம்பவங்கள் நடந்த இடம் இதுதான். ஐயனார் பிரச்சனைகள்
ஆ சொல்லுங்க. இந்தியாவில எந்த இடம்? இந்தியாவில எந்த இடம்?
இது வந்து ஜல மாதல்
பாத்தீங்கன்னா ரெண்டு நாட்டுக்கு நாடுல இந்த இந்தியா அண்ட் இந்தியா பாகிஸ்தான் எல்லை இருக்கு தானே, அப்படி இந்த இணைஞ்சிருக்கக்கூடிய நாடு srilanka வுக்கு வாய்ப்பே இல்லை.
இது இது ஓகே. இதால வந்து நாங்கள் பணத்திருப்பு டியூஷனுக்கு போய்க்கல, டியூட்டருக்கு. இதால தான் நண்பர்களோட சேர்ந்து போன ஞாபகங்கள் இருக்குது. சைக்கிளே இது கிட்டடி பாதை மாதலால் போய் போகிறத விட இது எங்களுக்கு கிட்ட. இந்த நாங்கள் மேற்கு மாதலிருந்து போய் போகணும்னு சொன்னால் இப்போ பார்க்குற இந்த நண்பர்களுக்கு விளங்கும் பழைய ஞாபகங்கள்னு நினைக்கிறேன்.
சரி, இந்த பக்கம் அந்த சொன்னார் அந்த ஐயனார் கோயில், ஐயனார் கோயில் தானே அது இந்த முகடு தெரியுது.
ஐயனா
அதே மாதிரி ரெண்டு நாட்டுக்கு அந்த தேசம்னு சொல்லி விட்டு நல்லா அது மாதிரி ஒரு நடு நிக்கிறோம். சரிதானே?
அங்கே சூமனா தான் நுணாச கோயில் மூடாங்க. ஆரம்பத்தில் அங்கே தெரியுதால இந்த சிவப்பா தெரியுது இங்கே நுணாச முருகமூர்த்தி தேவஸ்தானம். அதே மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னா தெரியுது புறால முருகன் கோயில்.
பரவாயில்லை முருகன் கோவில். நெல்லுகள் எல்லாம் விளைந்து ஒரு செழிப்பான நிலையில இருக்குது, அறுவடைக்கு தயாராக இருக்குது. இப்படி எல்லாம் இயற்கையான ஊர்ல இருந்துடலாம், வேற என்ன வேணும்?
ரைட்டான ரோட்டில் போய் அவர்கிட்ட போய் கொடுக்குறது. அதே மாதிரி எங்கிட்ட உள்ளே நான் சொல்ல மறந்தவன அந்த அம்பலம் மட்டும் பக்கத்தில்
சார் குட் ஆஃப்டர்நூன் சார். இந்த ரோட்டே இருக்கா திருத்தி தாங்க.
நான் என்ன இந்த ரோட்டை திருத்துறது? அதுக்கு தான் உரிய உரிய சபைகள் இருக்கிறது.
எல்லாருக்கும் கடிதம் எழுதி கொடுத்தாச்சு.
ஓ, தனிப்பட்ட ரீதியில் நான் செய்யல. அது இது அரசாங்க சம் ஓ சேர்ந்தேன்னு சொன்னால் அதுக்கு எதுவும் தனிப்பட்ட உதவிகள் தேவைன்னு சொன்னால் நாங்கள் எதுவும் செய்யலாம்.
செய்யல, எல்லாரும் சேர்ந்து தான் செய்யணும். அதான் அதுக்கு ம் சரியான கஷ்டம் தோட்டங்களுக்கு போறது கொள்றதெல்லாம்.
மற்றபடி இப்படியான இது விளங்குது. இப்போ அங்கே அதில் பிரதேச சபை உறுப்பினர்கள் வந்து அங்கே பாடசாலை நிகழ்வில் இருக்கைக்குள்ள எங்கள் சவான ஒரு கோரிக்கை விட்டவர், அதாவது வந்து அந்த ஐயனா கோயில் அவையில் அங்கால செய்கிறபடியால் கேட்டிருந்தது.
ஓ ஆ ஓ நாங்கள் தான் ஐயனா கோயில் தோட்டம் எல்லாம் செய்கிறோம்.
அந்த ஐயனா கோயில் வீதி ஓடி புனரமைக்க சொல்லி கேட்டிருந்தார்.
ஓ ஓ ஆமாம், கரண்ட் வசதி இல்லை இங்கோ.
பார்க்க ஆமாம்,
இப்போ மண்ணெண்ணெய் பிரச்சனை, கரண்ட் அது ஒரு தரம் ஒத்துழைப்பு தெரியணும் இல்லை.
நிச்சயமா. இப்போ என்னன்னு சொன்னால் இது சம்மந்தமாக வந்து சார்ந்தா இங்கே உள்ள அரசியல் சம்மந்தமான அல்லது இது சம்மந்தமான ஆட்கள்லாம் அதை பற்றி தானே புலம்பெயர் ஆட்களாலே அப்படியே தனிப்பட்ட ரீதியில் இதில் செய்ய முடியாத காரியம்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? எங்களால் உத முடிஞ்ச உதவிகள் ஏதும் செய்யலாம். செல் தரிச்சு நிற்குது பார்க்குறீங்களானே?
சரி சரி.
மாதல் பண்ட திருப்பி சித்தங்கனி சங்கான ஆனக்கோட்டை மானிப்ப சில்லாலே என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி பஸ்கள் தரிச்சு நிற்கப்பட்ட இடம் இது. இப்படி நேராக போனாக்க நாங்கள் சம்பத்துறையை நோக்கி போய் கொண்டிருக்கோம். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு என்ன சொல்கிறது, சங்கமித்த வந்து இறங்கின இடம் அது அது வருது. மற்றது இந்த உல என்ன இந்தியா என்ன அந்த அதில் உயரமான சிவன் தானே என்ன இந்தியா இலங்கையிலேயோ மற்ற உலகத்திலேயோ இல்லையோ, இந்த இலங்கையிலே அதி உயரமான சிவன் சிலை வைக்கப்பட்ட இடம் இது.
ஆ நாங்கள் சம்பில் துள்ள நினைக்கிறோம். இதுதான் அந்த மிக பெரிய அந்த உயரமான ஒரு சிவன் ஒரு நாளை வந்து இங்கே செய்து வச்சிருக்கிறோம். இதுக்கு பக்கத்துல தான் இந்த மாதகல் சம்பில் துறை சம்புநாத ஈச்சரம் என்று சொல்லி முந்தைய ஞாபகம் இருக்கு. ஒரு ஐயா ஒரு ஆள் இருந்தவர், இங்கேயே இருந்தவர். அவர் வந்து இந்த இதெல்லாம் சொல்லுவார், என்னது ஆகளை பார்த்து அந்த ஜோசியம் மாதிரி சாத்திர மாதிரி எல்லாம் சொல்லுவார்.
சாத்திரம். ஆ
லிங்கம் எல்லாம் வச்சு ஒரு இங்கே அவர் சமாதி கோயில் உள்ளுக்கு இருக்குது.
இல்லை, அவர் இங்கேயே சமாதி ஆயிட்டார்ல. ம்
சிவலிங்கம், சுயம்பலிங்கம், அதே மாதிரி வழிபடுறதுக்குரிய விஷயங்கள் கூட கணபேரத்தில் வர. அதே மாதிரி தான் இந்த திருவம்பா காலத்துல எல்லாம் இங்கே இருந்து ஈழத்து சிதம்பரத்துக்கு வந்து அந்த சிவதொண்டர்கள்
ம்
பேரணியா போய் திருவம்பா எல்லாம் பாடிக்கொண்டு போவினம். ஒரு வித்தியாசமான கோயில், ஒரு ஆன்ம திருப்திக்காக. ஒரு பக்கம் கடல், மற்ற பக்கம் இது சிவபெருமான் அந்த எளிமையாக வழிபடக்கூடிய ஒரு கடவுள் என்ற அடிப்படையில் வந்து பெரிய ஒரு சிவபெருமான் சிவலிங்கம் எல்லாம் வச்சு இந்த கோயில் வந்து இங்கே இருக்குது. இது மாதங்களுக்கு தான் சொந்தம். இதால் போனால் அப்படியே கார்னர் பொன்னாலைகளால் போய் போகலாம்.
அப்படியே கா கசூரம் வச்சுக்கும் போகிறோம்.
அஸ்வனா பீச்சுக்கு போகலாம். சவுக்கு கடற்கரை இந்த பக்கம் போனால் மாத சரியா இதெல்லாம் இருக்கு இந்த ஊர்ல.
ம் ம் சரி. பாம்பு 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 எங்கடா புரிச்சா? பாம்பு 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 ஆ இதான் போகுது பாம்பு.
குளுக்கால பாம்பு போகுது பாட்டா, தர பாம்பு குளுக்கால போடுறது நல்லதுன்னு சொல்கிறவங்க.
இது சாரை இல்லைப்பா, விஷப்பாம்பு இது.
பாம்பு. நீ சொல்ல வந்த விஷயத்தை சொல்லுங்க சியா.
இது சங்கமித்த வந்து இறங்கின இடம். அங்கே பாருங்க, அவர் சிலை வச்சிருக்காருல்ல. அண்ட் அதே மாதிரி அவர் வந்து மாதிரி ஒரு சின்ன ஒரு படகு, அதுவும் ஒரு சாம்பிளுக்கு செய்து வச்சிருக்கணும். ஆனால் முதல் கொஞ்சம் அழகாக இருந்தது, இப்போ பராமரிப்புலாம் கிடக்கு நினைக்கிறேன். ரைட், நான் அப்படி போவோம்.
இருந்தாலும் சிங்கள மதம் பரப்புறதுக்கு ஒரு முக்கிய அந்த
tamil தமிழ்லையே அப்படி தான் போட்டுருக்கான். தம்ப கொலை போடணும்னு சிங்களத்தை பெரிய போட்டுருக்கான். No parking.
மாதகல் புத்த சமயம் பரப்புறதுக்கு ஒரு.